சக்கரே இல்ல உங்களுக்கு சக்கர வியாதி இல்ல எங்களுக்கு சந்தோஷம் தெரியும் அதா ரொம்ப சூடாவே எடுத்துக்கிட்டு போறேன் குட் மார்னிங் உங்களுக்கு பிடிச்ச கத்திகா பிரியன் போட்டுக்கோங்க மாமா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கியம்மா அது ஒரு மருமகளோட கடமை மாமா நீ என் யாருமா சொன்னது மகமா எனக்கும் அப்பா குறை மாமா

கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் பழகின பொண்ணுங்களே அதான் ராத்திரி நேரத்துல குட்டி போட்டா போன மாதிரி ரூமுக்கு வெளியே குறுக்கு நெடுக்கு நடக்கிறானா இதுக்கெல்லாம் இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுற பாபு இங்க எத்தனை நாளா இந்த மாதிரி இப்பதான் கொஞ்ச நாளா ஏன் பழச மறக்க முடியலையோ அவளுடைய பழைய வாழ்க்கை அப்பா கிட்டையும் சொல்லிட்டாளோ அதான் இப்படி கேக்குறாரு ஒன்னா தாண்டா மறக்க முடியலையா ஆமா கல்யாணத்துக்கு முன்னால என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அத மறந்துடணும் மனைவிய சந்தோஷமா வச்சிருக்கணும் அவன் தாண்டா மனுஷன் போடா ரூமுக்கு அப்பா போடா ராஸ்கல்

மாமா தெரிஞ்சிட்டு வர சொன்னாரு ரெண்டு மாசத்துக்குள்ள என்னப்பா விசேஷம் இருக்க முடியும் நீ என்னமா சொல்ற நீ விசேஷம் இருக்கு என்னம்மா வந்து கல்யாணத்துக்கு ஒரு மாசம் முன்னாடி புடவை வாங்க அவர் என்ன தனியா அழிச்சிட்டு போனாரா இல்லையா ஆமா அப்போ மழை கூட வந்து நாங்க தனியா கெஸ்ட் ஹவுஸ்ல மாட்டிக்கிட்டோம் இல்லையா ஆமா ஆமா பாபு கூட சொன்னானே அது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு மாமா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் இருக்கும் அதுதான் மாமா வெரி குட் அப்ப இன்னும் ஏழு மாசத்துல நான் தாத்தா போறேன் பாத்தியாப்பா என் பையன் எதுலையுமே அவசரம் குடுக்கப்பா ஏய் பாபு ஏய் கைய கொடுறா எதுக்கு எதுக்கா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறான் பா நீ அப்பா அப்பா ராஸ்கல்

அதுக்கு இப்ப அவசியம் இல்ல ஏன்னா அப்பான்னு சொல்றதுக்கு இப்ப நீங்க இருக்கீங்களே அதனால இந்த கருவை இப்ப யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க ஏங்க குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம் உங்க அப்பா பேர் வை என் கையால கூட பண்ற மாதிரி அப்படி ஒரே ஐடியா என்ன கொண்டுட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆமா அப்படி நீங்க செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு ரெல்லாம் தெரியும் ஏன்னா நீங்க மாட்டிக்கா முண்டான் என்னடா சொல்ல போறேன் உன் பொண்டாட்டி விபச்சாரி கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் சொன்னா அவர் நம்புவார நீதான் தான் அவளை காதலிச்சதா சொன்ன நீதான் தான் அவர பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போய் தாஜா பண்ணி தாலி கட்டின நல்லா யோசனை பண்ணிப்பார் அப்படியே அவர் நம்பினாலும் உன் நிலைமை என்ன ஆகும் ஊரையே ஏமாத்துற நீ இப்ப உன் வாழ்க்கையில நீயே ஏமாந்துட்டேன்னு தெரிஞ்ச எல்லாரும் காரி துப்புவாங்க கைவட்டி சிரிப்பாங்க என்னடா என்ன சொன்ன வந்த

தே நினைக்கிறார ஊட்டி குளறு வைத்திரா இருக்கிற உங்க பேரனுக்குமா அதானே ஊட்டி வேண்டாம் ஒரு மண்ணு வேண்டாம் இவன் எப்போது எப்படித்தாமா முட்டாள் தனமா காரியம் பண்ண வேண்டியது அப்புறம் மொழி மொழியும் முடிச்சிட்டு நிக்க வேண்டியது ஏன்டா எனக்கு பிடிக்கல அது சரி கல்யாணத்துக்கு அப்புறம் அவனுக்கு பொண்டாட்டி தவிர வேற எதுவுமே பிடிக்கிறதுலடா அப்படியா ஆமா பாபு காணனா வேற எங்கயுமே தர வேண்டாம் அவன் பொண்டாட்டி முந்தான முடிச்ச அவத்தா போதும் அதான் அடிக்கடி பாபு நம்ம கூட சுத்துறது இல்லையா வீட்ல ரொம்ப பிசியா ஆமாமா அப்பாவோட பிசி ஒய் கூட கர்ப்பமா கொஞ்சம் இறங்கலாமா அருந்ததி நீ சொல்றபடி நாடகத்துல நாங்களும் நடிச்சுட்டு இருக்கோம் நாடகமும் நல்லா போயிட்டு இருக்கு இதுரு முடிவு என்ன? முடிவை பத்தி எனக்கு இப்ப கவலையே இல்ல. ஆனா நாங்க கவலைப்படாம இருக்க முடியாதமா? நீ வாழ்நாள் போற சந்தோஷமா இருக்கணும்ங்கறத தான் எங்க ஆசை. ஆனா நாளைக்கே நீ போய் சொல்லி அவன ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சே அவன் உன்னை தள்ளி வச்சிட்டானா? மத்தவங்கள ஏமாத்தறவே தாயா மாந்திட்டா வெளிய செல்ல மாட்டா. ஆனா எங்க கவலையே வேறம்மா. உண்மையான கர்ப்பிணினா பத்து மாசத்துல குழந்தை பிறக்கணும். ஆனா அதுக்கு இப்ப வாய்ப்பு இல்ல. நீ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த நாடகத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருப்ப அதனால தயவு செய்து நான் சொல்றதை கேளு நடந்தது அவகிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் உன்னை மெயின் லைன்ல போய் சொல்றேன் நீ லூப் லைன்ல போறேங்கறியே லூப் லைன்ல போற வண்டி கூட மெயின் லைன்ல வந்து சேர்ந்துடும் ஆனா இவ போற லூப் லைன் மெயின் லைன்ல சேருமானதா எனக்கு புரியவே இல்ல பேஷம் போட்டாச்சே நடிக்க வந்தாச்சே பாதையில பயந்து நிறுத்த முடியாத முடிவை அவர்கிட்டயே விட்டுடுவோம் யாரு கிட்ட பாபு கடவுள் கிட்ட சரி நேரமாச்சு அவரே ஒரு நிமிஷம்மா வர்றப்போ குழந்தைய வயத்துல கட்டிக்கிட்டு வந்த இப்ப இங்க இறக்கி வச்சுட்டு போயிட்டா அதை யார் பாத்துக்கிறது மறந்துட்டேன் நான் கட்டிட்டு போறேன் எனக்கு என்னவோ பயமா இருக்கு